வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு தாங்க இந்த வீடு வாங்கினோம். சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் உண்மை இதுதாங்க. வெறும் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு வண்டி வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் பக்கத்து காட்டில் தோட்டத்துக்கும் எங்களுக்கும், எங்களுக்கு ரெண்டு வண்டி, அவங்களுக்கு ரெண்டு வண்டி. ஏன்னா நமக்கு ரெண்டு இடத்துல தோட்டத்தில் தோட்டம் இருக்கனால ரெண்டு வண்டி வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பாஞ்சாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்றைக்கி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிருப்போம். ஏன்னா கருப்புல தோட்டம் மட்டும் நமக்கு பாஞ்சு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு தடவை களை ஆள் விட்டு களை எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு களைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா செலவாயிடுங்க. அந்த ஏக்கருக்கு பாஞ்சாயிரம் ரூபா செலவு பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வெறும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்தில் வந்து இந்த செலவு முடிஞ்சிருங்க. அதுவும் இல்லாமல் இது களை வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து ஒரு டைம் அறுவடை பண்ணுறதுக்கு வந்து மூணு மாதம் ஆகுங்க. அந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு களையாவது வெட்டுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இப்போ எருவுலாம் இதுக்கு நடுவில் போட்டால் கலங்காதுங்க. அந்த எருவு கலக்கிறதுக்கும் வந்து இந்த மிஷினை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இப்போ இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணியே மூணு மாதம் நாலு மாதம் ஆகுதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் இருக்க நிறைய வண்டி பார்த்திங்கன்னா இரு இழுத்தா கூட ஸ்டார்ட் ஆகாது. ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா கூட ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி மூணு மாதம் ஆகுதுங்க. துரு பிடிச்சி போய் தான். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆச்சுங்க இந்த நின்ன இடத்த விட்டு. இப்போ தான் வண்டி நவுத்துறோங்க. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆச்சுங்க அந்த இடத்த விட்டு நவுத்தி. இன்றைக்கி தான் எடுத்து ஓட்டுறேங்க. ஆனாலும் ஓடுதுங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கல்ல, அந்த வண்டியை கூட எடுத்துகிட்டு வந்து நிறுத்திங்கனாலும் எடுத்து இன்றைக்கி மூணு மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணால் ஓடுமான்றது சந்தேகம் தாங்க. இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் தாங்க நம்ம வந்து ரேட்டு கம்மியில் நல்ல ப்ராடக்ட் தாங்க ஃபார்மருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரிங்க இந்த வண்டி எடுத்து நீங்கள் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் ஆனாலும் இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் நாங்கள் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் இவ்வளோ தாங்க இந்த வண்டிக்குன்னு செலவு பண்ணியிருப்போம். அப்புறம் பெட்ரோல் ஊற்றுற ஊற்றுற காசு தாங்க. இந்த பர்ஃபார்மன்ஸு இந்த லைஃபும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்துருந்தாலும் இந்த பர்ஃபார்மன்ஸ் லைஃப் வந்திருக்குமான்றது எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த வீட்டை நான் பாஞ்சாயிரரூவா கொடுத்து வாங்கினதுங்க. இன்றைக்கி எனக்கு இதோட பர்ஃபார்மன்ஸு லைஃபு எல்லாமே வந்து நல்லா இருக்குதுங்க. ஏன்னா மூணு மாதம் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓடுது அது மாட்டுக்குங்க. இந்த மாதிரி வேல்யூபிள் ப்ராடக்ட் தாங்க நம்ம தேடி பிடிச்சி அரசன் அக்ரோவில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா seven H P one seventy F engine தாங்க, காமன், எங்கே போனாலும் ஸ்பேர்ஸ் கிடைக்கும் இது. ஸோ இந்த குவா இன்னும் நாங்கள் பார்த்த குவாலிட்டி, நாங்கள் ரே பார்த்த ரேட் சீப்பில் இருக்க குவாலிட்டி எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணுன்றது தாங்க ஒரே நோக்கம். அதை தான் நாங்கள் கஸ்டமருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. அதே மாதிரிங்க நம்ம இது இன்னொரு தோட்டத்தில் இருக்கிற வீடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஜி. ஏற்கனவே நான் உங்கள் வீட்டில் சொல்லியிருப்பேன், நானும் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஜி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலடி அகலம் பிளேடு போட்டிருப்போங்க. இது வெறுங்காடு ஓட்டுறதுக்காக நாலடி அகலம் பிளேடு போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வெறுங்காடுலாம் வந்து ஒன்ஸ் டிராக்டர் விட்டு உழவு ஓட்டிட்டோம் அப்படின்னா திரும்ப அடுத்த டைம் இந்த மாதிரி பில்லு முளைச்சிக்கிச்சுன்னா திரும்ப அதை அடுத்த டைம் டிராக்டர் விட்டு ஓட்டினா செலவு அதிகமாகுங்க. அதுக்காக என்ன பண்ணுவோம்னா இந்த வீடுக்கு வந்து ஒரு மூணு லிட்டர் பெட்ரோல் ஊற்றினோம்னா போதுங்க, இந்த காடு ஃபுல்லாக ஓட்டி முடிச்சிடலாங்க. ஒரு முந்நூறுரூவா செலவில் முடிஞ்சிடுங்க. இதே டிராக்டரில் விட்டால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி வந்துடுங்க. அதான் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடரை விட்டு ஓட்டுறது, வீடரை விட்டு வெறுங்காடும் ஓட்டிக்கலாங்க. இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதாங்க. இப்போ இந்த ஃபைவ் ஃபிஃப்டி ஜி நிறைய பேர் இது மெயினாக காட்டுறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட, நீங்கள் வச்சுருக்க வீடரே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் இதை காட்டுறேங்க மெயினாக நாங்கள் எங்கள் தோட்டத்தில் இருக்கிறத. இது வந்து வெறுங்காடு ஓட்டுறதுக்கு பயிருக்குள்ளே, இதே பயிருக்குள்ளே ஓட்டணும்னா ரெண்டு இதை கழட்டி விட்ருவோங்க. இந்தாண்டு ரெண்டையும் அந்தாண்டு ரெண்டையும் கழட்டி விட்டுட்டு அப்படியே கருப்பில் காட்டுக்குள்ளே ஓட்டிக்குவோங்க. நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் மெயினாக வந்து கருப்பில் தாங்க பயிர். இதோட லைஃபும் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து தாங்க. நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கரெக்டாக பண்ணோம்னா குறைஞ்சது அஞ்சு வருஷங்க, மேக்ஸிமம் பத்து வருஷம் வரைக்கும் இதுக்கு லைஃப் வந்துருங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளெல்லாம் நிறுத்தாமல் கொஞ்சம் மழையில் நிறுத்தி போட்டு வச்சுருக்கோங்க. ஆனால் வந்து வெ வெளியில் யார்கிட்டையும் சொல்லுவோம் மழையில் நிறுத்தக்கூடாது, வெயிலில் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் கண்ட ஆள் இல்லைங்க. அதனால் அவங்க எடுத்துகிட்டு வந்து உள்ளெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. அப்படியே இப்படி மாமரத்தடியில் இப்படி நிறுத்திட்டு போயிடுவாங்கங்க. அதனால் நாங்கள் சொல்கிறது எல்லார்ட்டையும் கரெக்டாக தான் சொல்லுவோம், இந்த மாதிரி மழையில் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது இல்லைங்க சரியா. கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா லைஃப் ஷுவராக அஞ்சு வருஷத்துக்கு மேலே தான் வருமே தவிர அது கம்மியாக வராது. ஸ்டார்ட் ஆகும், இல்லை இல்லை ஆகிடும் ஆகிடும். ஏன்னா இங்கே வந்துடும் வந்துடும் வந்துடும்.